என் பேர் வந்து கவிதா. இதுக்கு முன்னாடி வந்து நான் கார்மெண்ட்ஸ் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்ப்பா. அப்புறமேட்டுக்கு அதுல இருந்து வித்துட்டு இந்த மாதிரி சீம்பால் எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சீம்பால் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதுனால இந்த வியாபாரத்துக்கு வந்தது. வியாபாரத்துக்காக பால் கிடைச்சது. சரி, இது ஒரு வியாபாரமா செய்யலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பொள்ளாச்சியில இருந்தும் கிடைக்குதுப்பா, கரூர், சேலம், மாட்டு பண்ணையிட வியாபாரிகிட்ட இருந்துட்டு வாங்குறோம் பால். அவங்க மூலியமா எங்களுக்கு கிடைக்குது. கிடைக்கிறப்ப வைப்போம். வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் வியாபாரம் செய்வோம். எங்க கிட்ட நூறு கிராம் ஐம்பது ரூபா. இந்த மாதிரி நைட்டு பால் வரும்பா. நைட்டு ஒரு மணிக்கு வரும். நைட்டு ஒரு மணிக்கு வந்துச்சுன்னா அப்ப நைட்டே வேவிச்சிருவோம். நைட்டு வேவிச்சு வச்சு சாயங்காலம் வியாபாரத்துக்கு கொண்டு வந்துடும். அது பெனிஃபிட் அப்படின்னா சத்து தான்பா. நான் குழந்தைங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். அப்புறம் மாசமா இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். ஆஹ் எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆறு ஆறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அப்படின்னா பத்து மணி வரைக்கும் கூட இருப்போம். எங்களுக்கு பால் எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேவிச்சு கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி சொன்னாலும் நாங்க சீம்பால் எடுத்து வச்சிருப்போம். வேணும்னு சொன்னா கொண்டு வந்து தருவோம். இது வந்து சங்கிரிக்குள்ள மட்டும்தான், வேற எங்கேயும் இல்ல. மத்தபடிக்கு இந்த மாதிரி ஆட்டியாம்பட்டி, திருச்செங்கோடு இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நாங்க வர அன்னைக்கு கால் பண்ணி சொல்லுவோம். சங்ககிரி வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட, பழைய பஸ் ஸ்டாண்டுல ஈரோடு போற பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கும்.